அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்னிலையான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து உருவாகும் காற்றழுத்த தாழ்வு நிலை, அதாவது பதினாறாம் தேதி முதல் தொடர்ந்து அதாவது கனமழைக்கு வாய்ப்புன்னு சொல்லியிருக்காங்க. புயல் எச்சரிக்கை விடப்பட்டிருக்காங்க. எந்தெந்த மாவட்டத்துல பார்க்க போறோம். நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல்லை கனெக்ட் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஒரு முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்க. அப்போ நான் சொல்ற தகவல் உங்களுக்கு வந்து முழுமையாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வருகிற பதினஞ்சாம் தேதி இலங்கையை ஒட்டி தென்மேற்கு வங்கக்கடல பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒன்று உருவாகிறது. கிழக்கு திசை காற்றை ஈரப்பதத்தால் இருபதாம் தேதி வந்து அதாவது இருபதாம் தேதியும் தமிழ்நாட்டில் கனமழைக்கான சூழல் ஏற்படும் சொல்லியிருக்காங்க. வடகிழக்கு பருவமழையில் சற்று இடைவெளி ஏற்பட்டு தமிழ்நாட்டில் மழை குறைந்து காணப்படுகிறது. இருப்பினும் வெப்பச்சலனத்தால் அங்கங்கே மழை பெய்ததால் பருவமழை அளவுக்கு இல்லை சொல்றாங்க. இந்த இடைவெளிக்கு பிறகு வடகிழக்கு பருவக்காற்று தமிழ்நாட்டில் மெது முழுவதுமாக நேற்று முன்தினம் முதல் வீச தொடங்குகிறது சொல்றது, அதாவது தொடங்கி இருக்கிறது சொல்லியிருக்காங்க. இதன் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் அடுத்தடுத்த மூன்று நிகழ்வுகளால் தமிழ்நாட்டில் பதினாறாம் தேதி முதல் தொடர்ந்து மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும், அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழை மீண்டும் தீவிரமடைய இருப்பதாகவும் தனியார் வானிலை ஆய்வு மையம் அதாவது ஆய்வாளர் டெல்டா வெதர்மேன் ஹேமச்சந்திர அதாவது ஹேமச்சந்திரர் அவர் தெரிவித்திருக்காரு. அதன்படி பார்த்தீங்கன்னா வருகிற பதினஞ்சாம் தேதி இலங்கை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் பார்த்தீங்கன்னா காற்றழுத்த தாழ்வு நிலை ஒன்று உருவாகிறது. இதன் காரணமாக பதினாறாம் தேதி முதல் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும், பதினேழு பதினெட்டாம் தேதிகளில் ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்களில் கனமழையும் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா கனமழையும் பதிவாகக்கூடும் என்று சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி பத்தொ பத்தொன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா உள் மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்களில் பரவலாக கனமழை பதிவாகும் என அவர் மேலும் சொல்லியிருக்காரு. இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரையிலான இடைப்பட்ட காலத்துல ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியும் உருவாகி அது பார்த்தீங்கன்னா ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைய வாய்ப்பு இருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. ஆஹ் இதன் மூலம் பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி முதல் இருபத்தாறாம் தேதியும் மழை இருக்குன்னு சொல்லிட்டாங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுல வெள்ள பாதிப்பு இருக்காது என்றாலும் ஒரு நீர்நிலைகள் நிரம்பும், நிலத்தடி நீர்மட்டம் உயரும் என்ற ஹேமச்சந்திரன் தெரிவித்திருக்காரு. அந்த அளவுக்காச்சும் வந்து மழை பெய்யும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது முந்தைய நிகழ்வுகள் அதாவது இரண்டு நிகழ்வுகள் நிறைவேற்றதும் இந்த புயல் எப்படி இருக்கும், அதாவது எங்கே கரையை கடக்கும் என்பது பற்றிய முழு விவரம் வந்து தெரியும் அதை சொல்றேன் சொல்லியிருக்காங்க. இது போன்ற மழை பற்றி வானிலை பற்றி கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சு கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.